நானே நானா நானே நானா நானே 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 நானா. வானம் ஒன்றே வையம் ஒன்றே, வானம் ஒன்றே வையம் ஒன்றே, வாழ்க வாழ்க எங்கள் தேசம் ஒன்றே. ஜாதிகள் வேறு சமயங்கள் வேறு பாஷை வேறு மக்கட் பண்பு ஒன்று. வெவ்வேறு வேர்கள் கூடும் எம் மண்ணிலே, வெவ்வேறு கிளிகள் பேசும் எம் காற்றிலே. கீதை பைபிள் குர்ஆன் எல்லாம், கீதை பைபிள் குர்ஆன் எல்லாம் எங்கள் தாய்க்கு பொது வேதமாகும். தோம் த தோம் த தன திரண தீரா, தோம் த தோம் த தன திரண தீரா. வேறு வேறு உறவு கையில் விரல்கள் போலே பிரிவு, வேலை வந்தால் விரல்கள் போலே ஒன்றாய் சேர்வோமே. வந்தே மாதரம் அதுவே மந்திரம், வந்தே மாதரம் அதுவே மந்திரம். தோம் த தோம் த தன திரண தீரா, தோம் த தோம் த தன திரண தீரா. வானம் ஒன்றே வையம் ஒன்றே, வாழ்க வாழ்க எங்கள் தேசம் ஒன்றே. ஜாதிகள் வேறு சமயங்கள் வேறு பாஷை வேறு மக்கள் பண்பு ஒன்று. வெவ்வேறு வேர்கள் கூடும் எம் மண்ணிலே, வெவ்வேறு கிளிகள் பேசும் எம் காற்றிலே. வானம் ஒன்று வையம் ஒன்றே, வாழ்க வாழ்க எங்கள் தேசம் ஒன்றே. கீதை பைபிள் குர்ஆன் எல்லாம் கி எங்கள் தாய்க்கு பொது வேதமாகும். தோம் த தோம் த தன திரண தீரா, தோம் த தோம் த தன திரண தீரா. மூன்று நிறங்கள் உண்டு தேசிய கொடியோ ஒன்று, கொடிமரத்தின் வேர்களாக ஒன்று கூடி நிற்போம். வந்தே மாதரம் அதுவே மந்திரம், வந்தே மாதரம் அதுவே மந்திரம். தோம் த தோம் த தர திரண தீரா, தோம் த தோம் த தன திரண தீரா. வானம் ஒன்றே வையம் ஒன்றே, வாழ்க வாழ்க எங்கள் தேசம் ஒன்றே. நானே நானா நானே நானா நானே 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 நானா.